நம்ம கடை பேர் வந்து ரேவதி சைன் சார். ஷாப்போட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல அகரம் ஜங்ஷன்.
ஓகே,
அங்க வந்து பார்த்தீங்கன்னா சுக்குபாய் பிரியாணி கடைன்னு ஒரு பெரிய கடை இருக்கு.
ஆமா, ஓகே, அதுக்கு ஆப்போசிட்ல ஷாப் இருக்கு.
அதுக்கு ஆப்போசிட்ல தான் சார், மூணாவது. ஆமா
லாஸ்ட் டைம் வந்து நல்ல ஒரு பிரைஸ்ல கொடுத்தீங்க.
ஆமா சார்.
இப்போ ஆடி மந்த் வேற போயிட்டு இருக்கு, ஏதாவது ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கா உங்ககிட்ட?
ஆமா சார், கண்டிப்பா சார். ஆஃபர் தான் சார் வீடியோ. ஆடி மாசம் ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்ல வந்து இது 1000 1200 பண்றாங்க இந்த போர்டு.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 300 பண்ணி தரோம் சார். ரெட் கலர் இருக்கு, இதுலேயே காப்பர் கோல்டு இருக்கு, இதுலேயே ப்ளூ கலர் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே,
என்ன கலர் இருந்தாலும் ஒண்ணுக்கு ஒன்று சைஸ்ல நம்ம இந்த மாதிரி நேம் கட் பண்ணி டிசைனா கிரியேட்டிவா கட் பண்ணி நேம் ஊட்டி நம்ம 300 கொடுத்துறோம் சார்.
ஓகே ஓகே ஓகே, 300க்கு கொடுத்துடலாம்.
காரெல்லாம் இருக்கிற imported display light இது.
Okay okay,
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 1200 பண்றோம் சார்.
1200.
அது கூட அடாப்டர் ஒன்று வரும். அந்த அடாப்டரும் நம்ம கொடுத்துறோம்.
அடாப்டரும்.
அடாப்டர், போர்டு, பிரிண்ட் எல்லாம் சேர்த்து இம்போர்ட்டட் ஆயிடும் சார்.
ஓகே, 1200.
1200 தான்.
Okay, neon LED
அதே மாதிரி neon LED sir. Neon LED வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 1500 சார் நம்ம கிட்ட.
1500 neon.
ஆமா சார்.
ஆக்சுவலா அது ரேட் அதிகம்னு நினைக்கிறேன்.
ஆமா, 3000 பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா,
1500 இந்த சைஸ் வந்துச்சுனாக்கா அதே பேக்ரவுண்ட் வந்து ஒயிட், பிளாக் அந்த மாதிரி கிளியர்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
கிளியரோட இதுனா கொஞ்சம் ரேட் கம்மியா வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர். ஸோ பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா ரேவதி சைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். LED sign board அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து ரொம்ப சிம்பிள். பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா அகரம் ஜங்ஷன் இருக்கும். அங்க இருந்து பாத்தீங்கன்னா சுக்குபாய் பிரியாணி, ரொம்ப ஃபேமஸான பிரியாணி. அந்த பிரியாணி ஷாப்ல இருந்து அப்படியே ஆப்போசிட் பாருங்க, ஒரு சின்ன ஸ்ட்ரீட் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. மூணாவது கடை. ஏதாச்சும் உங்களுக்கு லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா அகரம் ஜங்ஷன் வந்துட்டு கூட நீங்க கால் பண்ணுங்க. ஈஸியா இந்த ஷாப்க்கு வந்து நீங்க ரீச் ஆயிடலாம். ஒரு 8 மாசம் முன்னாடி இந்த ஷாப்போட வீடியோ போட்டிருந்தோம். செம்ம ரெஸ்பான்ஸ். மெயினா பாத்தீங்கன்னா இவங்க கொடுக்குற குவாலிட்டி, இவங்க கொடுக்குற பிரைஸ். ஸோ அப்பயே பாத்தீங்கன்னா sign board வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வெறும் 650க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து நீங்க வெளியே போய் என்கொயரி பண்ணி பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் கம்மி கிடையவே கிடையாது. பட் இங்க வந்து 650க்கு கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாமே இவங்க தான் ரெடி பண்றாங்க. மிஷின்ல இருந்து எல்லாமே இவங்க தான் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நம்மளுக்கு அந்த பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஆடி அதிரடி ஆஃபர் எல்லாமே செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி போர்டெல்லாம் நீங்க வெளியே போய் பாத்தீங்கன்னா 1200 வரும். இது வந்து நம்ம ரேவதி சைன்ல பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஆடி மந்த் ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு 2 மாசம் கிட்ட இந்த ஆஃபர் இருக்கும். நீங்க நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா கூட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு செம்மையா கொடுக்குறாரு. இதெல்லாம் 300 ரூபாய். இது பாருங்க, இதெல்லாம் 300 ரூபாய் தான். நீங்க இதெல்லாம் வெளியே போனீங்கன்னா 1200 கம்மி கிடையாது. பட் இங்க வந்து நம்மளுக்கு ஜஸ்ட் 300க்கு பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் இதெல்லாம் ரொம்ப இப்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க, 1500 மேலதான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ரேவதி சைன்ல பாத்தீங்கன்னா வெறும் 600 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டா இப்ப போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ரேட்டு கம்மியா கொடுக்குறாங்க. இது வந்து அந்த கார் டேஷ்போர்ட்ல வந்து இந்த மாதிரி போட்டோஸ் வைப்பாங்க. பட் அது வந்து ஒரு சின்ன சைஸ்ல வைப்பாங்க. அதுவே 800 ரூபாய் மேல இருக்கும். பட் இது பாருங்களேன், ரொம்ப பெரிய சைஸ். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் 1200க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நியான் லைட்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகம், 3000 ரூபாய் மேலதான் இருக்கும். இங்க வந்து 1500க்கு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது மாதிரி ஃபுல்லா இங்க வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாடல் வந்து என்னென்ன ரேட் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிடுவாரு. அதுக்கப்புறமா உங்க கஸ்டமைசேஷன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வீடியோல போயிட்டு நம்ம இங்க என்னென்ன பண்றாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, எப்படி பண்றாங்க எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நான் வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
நம்ம கடை பேர் வந்து Revathi sign sir, sign board கடை.
okay,
நம்ம ஷாப்போட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல அகரம் ஜங்ஷனு.
ஓகே.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்குபாய் பிரியாணி கடைன்னு ஒரு பெரிய கடை இருக்கு.
ஆமா.
அதுக்கு ஆப்போசிட்ல தான் சார், மூணாவது கடை.
ஓகே, அதுக்கு ஆப்போசிட்ல ஷாப் இருக்கு.
ஆமாம்
ஓகே, நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு 8 மாசம் முன்னாடி பண்ணோம்.
ஆமாம் சார்.
எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஓ, உண்மையிலே பெரிய ரெஸ்பான்ஸ் சார்.
ஓகே ஓகே
மக்கள்லாம் நிறைய ஆதரவு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆதரவு தந்த அனைத்து கஸ்டமருக்கும் என்ன நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் எதுனா ஃபோன் எடுக்கல, அந்த மாதிரி என்ன இருந்தாலும் நீ கமெண்ட்ஸ்ல போடுங்க.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே, அதான்.
ஒரு தடவை ரெண்டு தடவை கால் பண்ணுங்க. கண்டிப்பா எடுத்தா கொஞ்சம் நிறைய பேர் கால் பண்ணதுனால எடுக்க முடியாம போயிடுது, அவ்வளவுதான்.
பட் ஆனா உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரல, எல்லாமே பாசிட்டிவா தான் வந்திருக்கு.
அதெல்லாம் எதுவுமே நெகட்டிவ் இல்லை சார்.
அதான் பண்ணி கொடுக்குறீங்க.
கஸ்டமர் கேட்கறத நம்ம பண்ணி கொடுத்துறோம். அவங்களும் நல்லா கமெண்ட்ஸ் தான் பண்றாங்க. அது வரைக்கும் சந்தோஷம் தான் சார்.
ஓகே okay okay. Last time வந்து நல்ல ஒரு பிரைஸ்ல கொடுத்தீங்க.
ஆமா சார், ஆமா சார், கண்டிப்பா சார்.
இப்போ ஆடி மந்த் வேற போயிட்டு இருக்கு, ஏதாவது ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு உங்ககிட்ட?
ஆஃபர் தான் சார் வீடியோவே.
அப்படியா?
நம்ம கடைனாலே எப்பவுமே ஆஃபர் தான் சார்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்ல வந்து இது 1000 1200 பண்றாங்க இந்த போர்டு.
ம் ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 300 பண்ணி தரோம் சார்.
300?
ஆமா சார்.
ஓ ஓகே ஓகே.
இதுலயே வந்து கோல்டு கலர் இருக்கு, ரெட் கலர் இருக்கு, இதுலயே காப்பர் கோல்டு இருக்கு, இதுலயே ப்ளூ கலர் இருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
என்ன கலர் இருந்தாலும் ஒண்ணுக்கு ஒன்று சைஸ்ல நம்ம இந்த மாதிரி நேம் கட் பண்ணி டிசைனா கிரியேட்டிவா கட் பண்ணி நேம் ஊட்டி நம்ம 300 கொடுத்துறோம் சார்.
ஓகே ஓகே ஓகே. 300க்கு கொடுத்துடலாம். இப்போ சப்போஸ் கஸ்டமர் வந்து எனக்கு வேற டிசைன்ல வேணும், அந்த மாதிரி கஸ்டமைசேஷன் கேட்குறாங்க எல்லாமே.
ஆமா சார், 300. இது சார் A to Z வரைக்கும் இந்த டிசைனு ஏலேருந்து Z வரைக்கும் டிசைன், எல்லா டிசைனும் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே, எல்லா டிசைனும் அது போட்டுடலாம்.
ஆமா, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நீங்க எது கேட்டாலும் உடனே கட் பண்ணிட்டு அதிகபட்சமா ஒரு 20 மினிட்ஸ்ல இதை கொடுத்துடலாம் சார்.
ஓகே ஓகே. 20 மினிட்ஸா?
அவ்வளவுதான் சார், 20 மினிட்ஸ் அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
20 மினிட்ஸ்ல நீங்க வாங்கிக்கலாம்.
ஓ Okay okay. So நார்மலா இந்த மாதிரி போர்ட்ஸ் வந்து எங்க யூஸ் பண்ணலாம்?
இது அதிகமா இப்போ கிஃப்ட் கொடுத்து யூஸ் பண்றாங்க சார்.
ஓகே
அப்புறம் வீட்டுக்குள்ள யூஸ் பண்றாங்க, ஆபீஸ் ரூம்ல யூஸ் பண்றாங்க, லோகோ சில பேர் லோகோவை யூஸ் பண்றாங்க, இந்த பர்த்டேக்கு இன்ஸ்டலா யூஸ் பண்றாங்க.
ஓகே. ம் ம். Okay okay.
நிறைய யூசேஜ் ஆன்லைன்ல இப்போ கொஞ்சம் ரேட் அதிகம், 1200 ஸ்டார்டிங்கே இது.
ஓ, அவ்வளோ அவ்வளோ போதா?
ஆமா, அவ்வளவு போகுது. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா 300 தான் கொடுக்குறோம்.
எப்படி கொடுக்குறீங்க அவ்வளோ கம்மியா, அவ்வளோ டிஃபரன்ஸ்?
இல்ல சார், மேனுஃபேக்சரிங் எல்லாம் நம்ம தான் சார், எல்லாமே ஓனா நம்மளே பண்றதுனால.
ஓகே. ஓ, நீங்க தான் ஃபுல்லா பண்றதுனால அந்த ரேட்டு
ஆமா, எல்லாமே அந்த ரேட்டுக்கு நம்ம ஆடி ஆஃபர் இது.
ஆடி ஆஃபர்.
ஒரு 2 மாசம் ஆடி ஆவணி மாசம் மட்டும் தான் சார்.
ஓகே, எக்ஸ்ட்ரா ஆயிடுமா?
அதுக்கப்புறம்னா ஒரு 200 எக்ஸ்ட்ரா ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, கண்டிப்பா.
இல்ல பண்ணலாம் சார், அது வரைக்கும் பண்ணலாம். கஸ்டமர் அவங்க ரெஸ்பான்ஸ் பொறுத்து சார். எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க கேட்குறாங்க, அதிகமா போச்சுன்னா நம்ம அதே ரேட்டு கூட கண்டினியூ பண்ணி கொடுக்கலாம் சார்.
சூப்பர் சூப்பர். ஓகே, நல்ல ரேட் இது.
Okay sir.
Okay, அடுத்தது.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்டு சார்.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஒரு 2000 பண்ணுவாங்க சார். பேக் லைட், இந்த காரெல்லாம் இருக்கிற இம்போர்ட்டட் டிஸ்பிளே லைட் இது.
ஓகே. ஆ ஓகே ஓகே. ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் 1200 பண்றோம் சார்.
1200.
1200 தான் சார். இது ஏன்னா மேனுஃபேக்சரிங் நம்ம தான் பண்றோம்.
Okay okay. ம்
எத்தனை பீஸ் இருந்தாலும் நம்ம கொடுத்துடலாம், including print sir.
Print.
Print அது கூட அடாப்டர் ஒன்று வரும். அந்த அடாப்டரும் நம்ம கொடுத்துறோம்.
ஆ அடாப்டரும்.
அடாப்டரு, போர்டு, பிரிண்ட் எல்லாம் சேர்த்து இம்போர்ட்டட் ஆகிடும் சார்.
ஓகே, 1200.
1200 தான். 1000.
நார்மலாக அது ரேட் எவ்வளோ இருக்கும்?
இது வந்து 2000 சார் இது.
2000 இருக்கும். ஓகே ஓகே ஓகே.
ஆமா, இப்போ நாங்கள் ஆல்ரெடி சேல்ஸ் பண்ணுறது 2000. வெளியில நிறைய பேர் 25 அந்த மாதிரி பண்றாங்க. நாங்கள் 2000 பண்ணிட்டு இருந்தோம்.
பண்ணுறாங்க.
ஸோ ஆடி ஆஃபருக்காக இந்த ரேட் பண்ணிடுறோம் sir.
Okay okay. ஆ ஆ. Okay, 1200.
1200.
Super offer.
இது வந்து பார்த்தீங்கன்னா 1800 சார்.
Okay, 1800.
இது வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 18 சார். இது ஆமா, ஒரு அடி போர்டு.
ஓகே, இதெல்லாம் ரெஸ்டாரண்ட்டு, அந்த ஹோட்டல்ஸு.
அதுலலாம் போடுறதுக்கு இதுலயே பெரிய சைஸ் இருக்கு.
ஓகே ஓகே. ஆ
அது 3500. இது ரெண்டு போர்டா வரும்.
ஓகே ஓகே. அதான் சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஸோ அது வைக்க இடம் இல்லை. ஆமா, சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த போர்டு ரெண்டா வரும் சார்.
ஓகே ஓகே ஓகே.
அது 35 பண்ணலாம். அது குவான்டிட்டி அதிகமாக கொடுத்தா என்ன கூட ஒரு 500 கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம் சார்.
ம் கம்மி பண்ணி கூட கொடுத்துடலாம்.
ஏன்னா மேனுஃபேக்சரிங் நம்ம தான். எவ்வளோ போர்டு இருந்தாலும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போதைக்கு 500 போர்டு ஸ்டாக் வச்சிருக்கோம்.
சரி சரி. ஓ, 500 ஆல்ரெடி ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கு சார்.
Okay okay, சூப்பர்.
அதனால இது ஓகே. இதுவும் சேம் அதே தான் சார்.
ஆ
இந்த இம்போர்ட்டட் எல்லாமே எனக்கு கோல்டு ஃப்ரேம் வேணும்.
ஆ
இந்த ஃப்ரேம்ல 1 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த அளவுக்கு கேட்டா கூட அது கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் சார்.
Okay okay super super.
ஆனா சில பேர் இந்த மாதிரி சில கருப்பட்டி காப்பிலாம் இந்த மாதிரி கேட்கறாங்க.
ஆ ஆ
ஸோ அதனால அவங்களுக்கும் ஃப்ரேமும் போட்டு பண்ணி தரோம், இந்த மாதிரி இம்போர்ட்டட் ஐட்டமும் பண்ணி தரோம்.
okay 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 super super.
ரெண்டுத்தையும் பண்ணுவோம் சார். இதுவும் Offer தான் சார். அதே மாதிரி neon LED sir.
Okay okay.
Neon LED வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 1500 சார் நம்ம கிட்ட.
Neon LED 1500 neon.
ஆமா சார்.
ஆக்சுவலாக அது ரேட் அதிகம்னு நினைக்கிறேன்.
ஆமா, 3000 பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
1500 இந்த சைஸ் வந்துச்சுனாக்கா அதே பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் பிளாக் அந்த மாதிரி கிளியர்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
கிளியரோட இதுனா கொஞ்சம் ரேட் கம்மியாக வரும் சார்.
ம்.
அதுக்கப்புறம் இதுவும் நியான் எல்இடி தான் சார்.
நியான் பா.
இதெல்லாம் 3000 3500 பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ கஸ்டமருக்காக வந்து பாத்தீங்கன்னா 2500 பண்றோம்.
ஆ, 2500.
இதுல கொஞ்சம் சின்னதா வந்தாக்கா 2000 கூட பண்ணி கொடுத்துருவோம் சார். இதே பேக்ரவுண்ட் ஒயிட் பிளாக்லாம் கேட்டாக்கா 2000 கூட பண்ணி கொடுத்துரும்.
ஓகே ஓகே,
ஏன்னா இந்த கிளியர் மிரர் தான் கொஞ்சம் காஸ்ட் அதிகம்.
பண்ணி கொடுத்துடலாம். Okay okay.
இதுதான் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கும் அதிகம், காஸ்ட்டும் அதிகம்.
ஓ, ஓகே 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 ஓகே.
இதுவும் என்ன போட்டு காட்டுறேன் பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ எல்லாமே பக்காவா ஒர்க்கில் வந்து எல்லாமே பக்காவாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும் சார். எல்லாமே நம்ம தான் சார் மேனுஃபேக்சரிங்.
ஓகே ஓகே.
வெளியிலலாம் யாரும் பண்ணி வெளில கொடுத்துலாம் பண்றது இல்லை, எல்லாம் நம்ம பண்றது.
அது அதனால தான் உங்களால் கொடுக்க முடியாது இந்த ரேட்டு.
ஆமா சார்.
ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க, செம்ம.
இதனால இது கிளியர்லன்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகம் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா 2000 பண்றோம்.
Okay okay. ஆ, 2000.
இந்த சைஸுக்கு 2000 பண்றோம்.
Okay okay
இது கண்டென்ட் அதிகமாக இருந்தால் 2500 அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
ஓகே.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க நமக்கு பண்றாங்களோ அவ்வளோ எவ்வளோ நம்ம எவ்வளோ குறைச்சி பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம் சார்.
பெஸ்ட்டாகவே super super. Okay okay.
அப்புறம் இந்த போர்டெலாம் பண்றோம் சார்.
ஆ, ஓகே.
இது நேம் பிளேட்டு, இந்த கிரியேட்டிவ் போர்டு, கோல்டு டைப், இது இந்த மாதிரி கிரியேட்டிவானது, இந்த மாதிரி நியான் சைனு, அதில் கிரியேட்டிவாக எந்த கிரியேட்டிவ் கொடுத்தாலும் பண்ணிடலாம்.
ம். Okay ஓகே ஓகே ஓகே. ஆ,
அதுக்கப்புறம் அதெல்லாம் 2D board, அது 3D board,
okay. 3D board. Okay
இதெல்லாம் எந்த மாதிரி சொன்னாலும் பண்ணி கொடுத்துடலாம் சார் நம்ம.
okay okay.
அப்புறம் எல்இடி sign board, அது ஆல்ரெடி நம்ம தான் இருக்கிறதுல பஜாரோட கம்மியாக பண்றோம்.
ஆ, ஆமாம், லாஸ்ட் டைமே செம்ம கம்மியாக கொடுத்தீங்க அது.
ஆமா, 650 ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட் பண்றோம்.
ஆமாம். ஓகே, இப்போ எவ்வளோ போயிட்டு இருக்கு வெளியே ரேட்டு?
அது வெளிலலாம் அதே தான் சார், 900 ரூபாய் 1000 ரூபாய் அந்த ரேஞ்சு தான் பண்றாங்க.
ஓகே. ஆ, அதே தான் பண்ணுறீங்க, ரேட் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணல.
நம்ம அதே 650 தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா ஆமா, இன்க்ரீஸ்ல எதுவும் இல்லை சார்.
ஓகே ஓகே ஓகே.
இதுமாரிலாம் பண்ண மாட்டோம் சார். ஏன்னா கஸ்டமர் அந்த அளவுக்கு நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
அதான். ம்.
அவங்களும் கொடுக்கும்போது நமக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு 1 லட்ச ரூபா பிசினஸ் பண்ணிருந்தா இப்போ மாசம் ஒரு 5-6 லட்ச ரூபா பிசினஸ் பண்றோம்.
கண்டிப்பா.
ஸோ அதனால வந்து அவங்க எவ்வளவு எவ்வளவு பிசினஸ் நமக்கு ஆகுதோ அவ்வளவு எவ்வளவு கம்மி பண்ணி கம்மி பண்ணி நம்ம கொடுக்கலாம்.
சூப்பர் சூப்பர். கம்மி பண்ணி, ஏன்னா குவான்டிட்டி எடுக்கும் போது கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமா, குவான்டிட்டி அதிகமா இருக்குது, மிஷினும் அதிகமாச்சு. ஒரு 2 மிஷின் வச்சு ஆரம்பிச்சோம், இப்போ 4-5 machine வந்துருச்சு.
ஆமாம். Okay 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 okay.
அதனால இன்னும் எவ்வளவு முடிஞ்சா கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கம்மி பண்ணி கொடுக்கலாம் சார்.
Super.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் சார், எல்லாமே நம்ம தான் சார்.
Okay, மிஷின்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஓன்னு அதான், அதனால தான்.
அதனால தான் சார் இந்த காஸ்ட்டை கொடுக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. வேற இப்போ டெலிவரி அதெல்லாம் கேட்குறாங்கன்னா அதெல்லாம் பண்ணலாமா?
டெலிவரி கொரியர் பண்ணி விட்டுருவோம் சார்.
ஓகே.
லாரி சர்வீஸ்னா லாரி சர்வீஸ்ல பண்ணி விட்டுறோம்.
ம்.
எப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாம் சார்.
எப்படி இருந்தாலும் பண்ணலாம்.
ஆமா, டெலிவரி எல்லாம் பிரச்சனை இல்லை சார்.
லாஸ்ட் டைம் ஏதோ கேஷ் ஆன் டெலிவரி சொன்னீங்க, இந்த தடவை அது இருக்கா?
ஆமா சார். இல்லை சார், கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு.
ஆ,
என்ன கேஷ் அங்கேருந்து வாங்கி ஆள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க சார்.
சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க.
அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்க பேமெண்ட் போடுங்க, கண்டிப்பா உங்க பொருள் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேர்ந்துரும்.
ஓகே ஓகே. கண்டிப்பா
அப்படின்னாலும் நாங்க எது வந்தாலும் நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
காசு எதுவும் மிஸ் ஆகாது, எல்லாத்துக்கும் பொறுப்பு நாங்க தான்.
இல்ல ஏதாவது மிஸ் ஆனா எனக்கு தான் கால் பண்ணுவாங்க.
இல்ல
பட் லாஸ்ட் வீடியோக்கு உங்க சைட்ல இருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்ல, பக்காவா பண்ணிருக்கீங்க. அதனால தான் இப்போ நான் வீடியோ எடுக்க வந்திருக்கேன்.
கண்டிப்பா sir. Okay okay okay, thank you sir, thank you sir.
கண்டிப்பா.
Sir இது வந்து அக்கர்லிக் போர்டு சார்.
ஓகே.
இது ஸ்டிக்கரிங்ல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா அக்கர்லிக்லேயே gold type sir.
ஆ ஆ. Okay okay. Gold.
இது ஆமா, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு எம்போஸ் டைப் தான், 3D type தான்.
Okay okay.
ஆனா லைட் வித்தவுட் லைட் இது எல்லாமே.
ஆ ஆ. வித்தவுட் லைட்டா இதெல்லாம்?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வுட் ஃபினிஷிங்ல உள்ள gold ஸ்டைலில் வரும்.
Okay ஓகே
அதே மாதிரி இதுவும் 3D தான் சார். என்ன கலர் கேட்டாலும் எது வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
okay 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 okay.
இதுவும் அக்கர்லிக் இது எல்லாமே acrylic தான், எல்லாம் 3D சைடில் வரும் சார்.
இல்லை என்ன ரேட்ல கொடுக்குறீங்க அக்ரிலிக்கு?
இந்த போர்டெலாம் சார் இது square inch 10 rupees sir.
ஆ 10.
Square inch கணக்கு.
ஓகே
போர்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சின்ன சைஸ்னா கொஞ்சம் 10 ருபீஸ் வரும். பெருசுனா ஒரு 8 ரூபா 7 ரூபா அந்த ரேஞ்சு பண்ணிக்கலாம்.
ஓகே.
அது அந்த டைப்னாக்கா 5 ருபீஸ் பண்ணுறோம் சார்.
ஓ okay okay okay
ஒரு 250 to 300 வரும் அந்த போர்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும்.
okay okay.
கொஞ்சம் பெரிய சைஸ்னா கம்மி பண்ணி கொடுத்துடலாம் சார், கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுத்தலாம். Okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2D board sir.
2D. ஆ ஓகே ஓகே.
ஆமாம், அக்கர்லிக்லேயே 2D board. இது ஸ்கொயர் இன்ச் 10 ரூபா பண்ணுறோம் சார்.
10 ரூபா. ஓகே.
இது வந்து 3D board sir.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இது வந்து ஸ்கொயர் இன்ச் 15 ரூபா பண்ணுறோம். அதுவும் 3D board தான். இதுவும் 3D board தான் சார்.
ம்.
இதுவும் ஸ்கொயர் இன்ச் 15 ரூபா பண்ணுறோம். அதுவும் square inch 15 ரூபா பண்ணுறோம்.
Okay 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 okay.
இதுவும் 2D and 3D தான் சார். இதுவும் கோல்டு எஃபெக்ட்ல வரும்.
Oh okay okay.
இதுவும் Square inch 15 ரூபா.
ஆ ஓகே
அதுவும் அந்த டைப் தான். அது வந்து இந்த கடைங்களுக்கு நம்ம கஸ்டமர்ஸுக்கு பண்ணது, அதனால சாம்பிள் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி கிரியேட்டிவ் கடைலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ அந்த மாதிரி அவங்களோட பிராண்டு அது எது கேட்டாலும் அது பண்ணிடலாம்.
ஆமா, எந்த பிராண்ட் இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த கிரியேட்டிவும் நம்ம பண்றோம் சார்.
எது?
இது பண்ணிருக்கோம் பாத்தீங்களா.
ஓகே.
இதுவும் ஸ்கொயர் இன்ச் 10 ரூபாய் தான். 2D போர்டு.
10 ரூபா. ஆ ஆ.
3Dனா 15 ருபீஸ் பண்ணலாம் சார்.
15 ருபீஸ் வரும். ஓகே.
ஆமா, அதே மாதிரி அந்த 3D logo sir.
Logo. Okay.
அது எல்லாமே வந்து கோல்டு, சில்வரு, பின்னாடி நியான் லைட் வச்சு அதெல்லாம் கூட பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம். ஓகே ஓகே okay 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 okay.
அப்புறம் neon LED.
So இப்போ ட்ரெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த நியான் எல்இடி தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், நியானு இந்த back light sir.
செம்ம ட்ரெண்டு.
இது ஆமா, இதுதான் ரேட் அதிகமா இருந்தது.
Back light. ஆ
சரி, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ நம்மளால கம்மி பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதான் சார் யூனிட் நாங்களே போட்டோம். எல்லாம் ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ம் ம். அதான் அதான் பக்காவாக இருக்கும்.
நல்ல ப்ராடக்ட்டும் பக்காவா இருக்கும். எந்த டேமேஜ் கிமேஜ் எதுவும் இருக்காது. எப்படி இருந்தாலும் நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா டேமேஜ் கிமேஜ் இருந்தாக்கா நம்ம லைட்டுக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகே.
லைட்டும் போகாது.
ஆ ஆ.
எஸ்எம்பிஎஸ் தான் போனா போவோம், அதை மட்டும் மாத்திக்கலாம்.
எஸ்எம்பிஎஸ்ஸா? ஓகே.
ஆமா, அதுதான் சார் அதிகம். அதான் என்ன ஷார்ட் சர்வீஸ்னா இந்த பாக்ஸ் தான் ஃபால்ட் வரும்.
அந்த இது போகும். ஓகே. சப்போஸ் அது போயிடுச்சுன்னா வாங்கலாமா அது உங்ககிட்ட?
மற்றபடி வாங்கிடலாம் சார், வாங்கிடலாம் சார், நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. அதான் ஏதாவது கம்ப்ளைண்ட்னா கஸ்டமர் கால் பண்ணலாம்.
நம்மள கம்ப்ளைண்ட்னா கொடுத்துருங்க சார், நான் திரும்பி ஃப்ரீயாவே கொடுத்துருவேன். வாரண்டி அதுக்கும் வாரண்டி 1 இயர் வாரண்டி இருக்கு.
ஓகே. ஓ, 1 இயர் இருக்கா?
லைட்டுக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
ஓகே.
போர்டுக்கும் வாரண்டி தான். எல்லாம் எதுவுமே நம்ம எல்லாமே வாரண்டி தான் சார்.
ஓ, அப்போ நீங்கள் கொடுக்குறதெல்லாம் வாரண்டியில் கொடுக்குறீங்க.
எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துட்டா இது வாங்கிட்டா திரும்பி தரமாட்டேன், போச்சுன்னா தெரியாது, அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது.
Okay okay okay. ஆ ஆ.
நம்மகிட்ட எல்லாமே வாரண்டி தான்.
ஓகே
ஏன்னா நாங்களே பண்றதுனால எங்களுக்கு வந்து தெரியும் இது இவ்வளவு நாள் கண்டிப்பா வரும்னு நல்லா தெரியும்.
ஓகே ஓகே.
அதனால வாரண்டியோட தான் கொடுக்குறோம், நம்பிக்கையா வாங்கலாம்.
கண்டிப்பாக.
இந்த போர்டு பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து 1500 பண்றாங்கண்ணா.
ஓகே
இது கொஞ்சம் நல்லா வீடியோ எடுத்துக்காட்டுங்க. ஏன்னா இது ஆன்லைன்ல இதுல நிறைய டிசைன் இருக்கு. இந்த சாமி டிசைன்லேயே நிறைய இருக்கு.
ஓகே ஓகே. ஆ ஆ.
நம்ம வந்து இந்த சைஸ் வந்து 600 பண்ணி தரோம் ஒன்லி.
600ஆ?
அதான் அந்த ஆன்லைன்ல வந்து 1500 ரூபாய் விற்கிறாங்கன்னா அதை அப்படியே குறைச்சி 600 ரூபாய்க்கு நாங்க கொடுப்போம்.
ஆ. Super super.
அதுதான் நம்ம Online நிறைய பேர் வாங்குறாங்க.
Okay.
சில சில கிடைக்காது.
ஆ ஆ.
சில பேர் காசு வாங்கி போட்டுட்டு வாங்கவும் முடியாம நிறைய பேர் சொன்னாங்க வந்து ஆன்லைன்ல போறோம் சார், கிடைக்க மாட்டேது, போன் எடுத்து பேச மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் இல்ல.
கிடைக்காது. ம். ஆ. ஓகே ஓகே. ஆ.
இப்ப நானும் வீடியோல நேரடியா பேசுறேன், நம்ம கடையை பாக்குறாங்க, ரேட்டும் கம்மியா கொடுக்குறேன்.
ஆமாம். ஆ. கம்மியாக கொடுக்குறீங்க.
ஓகேங்களா?
ஆ.
இந்த மாதிரி ஸ்டைல்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆன்லைன்ல பாருங்க, அமேசான் அதுல.
கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும். அங்க பாருங்க, ஒர்க்கே பாருங்க, நிறைய இருக்கு ஒர்க்கு.
ஆமா ஆமா, நிறைய ஒர்க் அதிகம்.
அது பாருங்களா, அதுவும் அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்கு, அந்த குவாலிட்டியா இருக்கு, அதுதான் மெயின்.
ஆமா சார், ஆமா இம்போர்ட்டட் சார். இதுவும் இம்போர்ட்டட், இதுவும் இம்போர்ட்டட்.
ஓகே.
600 பண்ணி தரேன் சார் இந்த சைஸ் நான்.
600 சான்ஸே இல்லை.
ஆமா, இதுல பெரிய பெரிய சைஸ்னாலும் பண்ணிக்கலாம்.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் கொஞ்சம் மாத்திக்கலாம் சார்.
காஸ்ட் ஆகும், ஆனால் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆனா பெஸ்ட் தான் சார், நம்ம கிட்ட எல்லாமே பெஸ்ட் தான் சார், பக்காவா இருக்கும்.
ஓகே ஓகே.
நியான் அடியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரியேட்டிவ்னா இந்த கிரியேட்டிவ் டிசைன் எது வந்தாலும் நம்ம பண்ணலாம்.
ஓ ஓகே.
ஸோ டிசைன் வந்து கஸ்டமர் சைட்ல இருந்து எந்த டிசைன் கொடுத்தாலும் நீங்க பண்ணிடலாம்.
கிரியேட்டிவா எந்த டிசைன் கொடுத்தாலும் இந்த மாதிரி கிரியேட்டிவா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே ஓகே. டிஃபால்ட்டா உங்ககிட்ட சில டிசைன்ஸ் இருக்கும்.
ஆமா, என்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்கும்.
ஓகே.
அவங்களும் வந்து ஒரு சிலர்லாம் கிரியேட்டிவா கேட்பாங்க, அவங்க லோகோ கேட்பாங்க, இந்த மாதிரி சேஸ் பாருக்கு கேட்பாங்க, இந்த மாதிரி கஃபே ஐட்டத்துக்கு கேட்பாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ okay
ஆனா டிசைன் அவங்க கொஞ்சம் கரெக்டான டிசைன் கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம்.
okay okay okay.
எங்ககிட்ட இருக்க டிசைன் நாங்க பண்றோம், அவங்க கிட்ட இருக்க டிசைன் வந்து எனக்கு ஒர்க்கிங் ஃபைலா கொடுத்தாங்கன்னா சேம் அவங்களது இது மாறாம நம்ம அப்படியே பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதுதான் கொஞ்சம் அதிகமா போயிட்டு இருக்கு.
Super. Okay.
First rate கொஞ்சம் அதிகமா அது நிறைய சொன்னாங்க, நிறைய பேர் வந்து பண்ண முடியாம போயிடுச்சு.
Ah okay okay.
3000 ஸ்டார்டிங்கே 3000 4000 900 அந்த மாதிரி 10,000 ரூபாய் ரேஞ்ச் தான் போகுது.
கண்டிப்பா இருக்கும் அது. ஆ
அதனால வந்து சரி நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மி பண்ணி தர முடியுமோ நாங்க கம்மி பண்றோம். சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி கலர் மல்டி கலரும் பண்ணி கொடுக்குறோம்.
மல்டி கலரும் பண்ணிடலாம்.
ஆமா, அதான் இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம். ஏன்னா ஸ்டார்டிங் வந்து 3000 பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அதனால தான் இந்த போர்டு வந்து 1500. அவ அந்த கிரீன் கலர் பண்ணல, அது வந்து பாத்தீங்கன்னா 2500.
ஆ ஆ okay okay
இது வந்து பாத்தீங்கன்னா 1800.
okay.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 வரும்.
25.
ஆமா, சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இது கொஞ்சம் இதுக்கு பெரிய சைஸ்னா 3000 35 அந்த மாதிரி வரும்.
Okay. 3000.
நான் கிரியேட்டிவ்னா கொஞ்சம் ஒர்க் அதிகம், அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டும் இருக்கும்.
Okay okay. Work அதிகம். ஓகே, பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனா பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கஸ்டமர் பண்ணி பண்ணி கொடுக்குமோ கம்மி பண்ணி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. இப்போ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன உங்களுது?
இப்போ மார்னிங் வந்து ஒரு 9:30க்கு ஓப்பன் பண்றோம்னா evening 9 o'clock வரைக்கும், 9:30 வரைக்கும் கூட இருப்போம்.
9:30 open, 9 இருப்பீங்க இருப்பீங்க.
கஸ்டமர் வேணும்னு சொன்னா நைட்டு 11 மணி கூட இருப்பானா, அவ்வளவுதான். கஸ்டமர் தான் முக்கியம், நமக்கு டைமிங்லாம் கிடையாது.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
மார்னிங் மட்டும் தான் 9:30.
ஓகே
நைட்டு நீங்க 11 மணிக்கு வரனா கூட நான் வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கான ஒர்க் டிசைனோ போர்டோ ஆர்டர் எடுத்துக்கிறேன்.
ஓகே, எடுத்துக்கலாம். Okay, thank you sir. So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஓகேண்ணா.
ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மெயினா பாத்தீங்கன்னா பிரைசிங்கு சான்ஸே கிடையாது. இவ்வளவு கம்மியா யாராலும் கொடுக்க முடியாது. ரேவதி சைன் அந்த ஷாப்பால தான் கொடுக்க முடியும். ஏன்னா எல்லாமே மேனுஃபேக்சரிங் வந்து இவங்க தான் பண்றாங்க. மெட்டீரியல் வந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு மிஷின்லாம் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே இவங்க ரெடி பண்றதுனால குவாலிட்டி வந்து மெயினா காம்ப்ரமைஸ் ஆகாது, நல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. 1 இயர் 2 இயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. அதனால பிரச்சனையே கிடையாது. லாஸ்ட் வீடியோ வந்து நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க, நல்லா ரெஸ்பான்ஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாரும் நல்ல அந்த கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணாரு. கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை, எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான், நெகட்டிவ் கமெண்ட்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியா நல்ல பிரைசிங்ல பண்ணி கொடுத்தாரு. இந்த வீடியோல கூட எல்லாமே செம்ம ஆஃபர்ல கொடுத்துருக்காரு. ஆடி மந்த்னால நம்மளுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. வெளியே நீங்க எங்க போய் என்கொயரி பண்ணாலும் 1000 ருபீஸ் மேலதான் இருக்கும். ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இது வந்து 1500 மேல இருக்கும். இங்க வந்து ஜஸ்ட் 600 கொடுக்குறாங்க. நியான் லைட்ஸ் நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க. நிறைய டிசைன்ஸ், நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப கிரியேட்டிவா இருக்கு. ஸோ நீங்களும் கஸ்டமைசேஷன் ஏதாச்சும் பண்ணணும், கஸ்டமைசேஷன் இருந்தா கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அந்த டிசைனுக்கே பண்ணி கொடுப்பாரு, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்பாரு. நீங்க வெளியே கம்பேர் பண்ணிட்டு கூட இங்க வாங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த ரேட் எல்லாம் கிளியரா தெரியும். இங்க வந்து ரொம்ப கம்மியான ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரேவதி சைன் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா அகரம் ஜங்ஷனு, சுக்குபாய் பிரியாணி, அதுதான் லேண்ட்மார்க் சுக்குபாய் பிரியாணி. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க இந்த ஷாப் வந்து ஈஸியா நீங்க வந்துடலாம். மேல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. லாஸ்ட் டைம் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தாரு. பட் இந்த டைம் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க பேமெண்ட் போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் உங்களுக்கு வந்து பக்கவா டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க நம்பி இங்க வந்து பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.